பாபநாசம் அருகே நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவிலில் மாசிமக தீர்த்தவாரி திரளான பக்தர்கள் புனித நீராடினர். பாபநாசம் அருகே நல்லூரில் கிரி சுந்தரி அம்பாள் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மாசிமக பெருவிழா முன்னிட்டு மாசிமக தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகம் பிறந்த நல்லூரில் பஞ்சமூர்த்திகள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்று கோவில் முன்பு உள்ள குளத்தில் மாசிமக தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீர்த்தவாரியில் கலந்து கொண்டு புனித நீராடினர். விழாவில் குரு திருவாடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமார்க்க சன்னிதானம் அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீமத் வேலப்ப தம்பிரான் சுவாமிகள், கோவில் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், கண்ணன், ரமேஷ் குருக்கள், கிராம மக்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து வழிபட்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
கோயிலுக்கு வருமானம் வரணும். ம். இந்த மதில் சுவரெல்லாம் கட்டணும், அப்படியே விட்டாச்சு.
கிராமத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா போட சொல்லிருக்கு சாமி.
ம்.
ஆதீன மடத்துலேருந்து வராங்க.